Hi friends, welcome to it's our time by Viji. இது நம்ம நேரம். இன்று நாம் பார்க்கவிருப்பது மதுரை குருவித்துறையில் அமைந்துள்ள குரு பகவான் ஸ்தலம், அது தோன்றிய கதைகள் பற்றிய வரலாற்று குறிப்புகள். அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு மிருத்யு சஞ்சீவினி மந்திரம் தெரியுமாம். அதை அவர் சிவபெருமானிடமிருந்து கற்றார். அதை பிறருக்கு சொன்னால் அதை சொன்னவருக்கு அந்த மந்திரம் மறந்து போய்விடுமாம் அல்லது பலிக்காமல் போய்விடுமாம். ஆனால் அந்த மந்திரம் தேவர்களின் குரு பிரகஸ்பதி குரு பகவானுக்கு கூட தெரியாது. அந்த காலத்தில் தேவ அசுரப்போர் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். அப்போது 7 மலைகள் கொண்ட குன்றுக்குள் தேவர்களை ஏமாற்றி சண்டையிட்டவாறே அழைத்து போய் உள்ளே சென்றவுடன் கொன்று விடுவார்களாம். ஏனென்றால் அந்த குகைக்கு போனால் தேவர்களின் பலம் பாதியாய் குறைந்து விடுமாம். அப்படியே நிறைய தேவர்களின் எண்ணிக்கை குறைந்ததாம். ஆனால் அசுரர்கள் இறந்தால் மட்டும் அசுரர் குரு சுக்கிராச்சாரியார் அந்த மிருத்யு சஞ்சீவினி மந்திரம் சொல்லி காப்பாற்றி விடுவாராம். இதனால் மிகவும் கவலை கொண்ட குரு பகவான் இந்த மந்திரத்தை தானும் கற்றுக்கொள்ள நினைத்தாராம். தன் மகன் கசனை அனுப்பி கற்று வரும்படி கூறினார். கசன் ஈரேழு 14 லோகமும் அலைந்து சுக்கராச்சாரியை தேடினான். அந்த குன்றின் அருகே அமைந்துள்ள ஒரு பாதாள உலகத்தில் அவர் இருப்பதாக அறிந்தான். ஆனால் நுழைவு வாயிலில் ஒரு அழகான பெண்ணினால் தடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டான். அவள் சுக்கராச்சாரியான் மகள் தேவசேனா ஆவார். அவளுக்கு கசனை மிகவும் பிடித்து போய்விட்டது. அவன் மேல் காதல் வயப்பட்டு விட்டாள். அவள் சுக்கராச்சாரியை காட்டுகிறேன், அவரிடம் சிஷ்யனாக சேர்த்து விடுவதாக வாக்குறுதியும் அளித்தாள். ஆனால் அவள் ஒரு நிபந்தனை விதித்தாள். அவளை கசன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள். கசன் தந்தை குரு பகவானோ அவன் பிரம்மச்சாரியாகத்தான் திரும்பி வர வேண்டும், இந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருந்தார். கசன் மிகவும் யோசித்தான். பின் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சரி என்று கூறிவிட்டான் தேவசேனையிடம். சொன்னவாறே தேவசேனா கசனை தன் தந்தையிடம் சென்று சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினாள். ஆனால் சுக்கராச்சாரியருக்கு கசன் வந்த நோக்கம் முன்பே தெரிந்துவிட்டது. இருந்தும் மகள் சொன்னதற்காக பேசாமல் இருந்தார். சரி என்று கூறிவிட்டார். அதற்கு பிறகு அசுரர்களுக்கு அது தெரிந்து கசனை கொல்ல அவர்கள் பல்வேறு முயற்சிகள் செய்து கொண்டே இருந்தனர்.
கசனுக்கு அந்த மந்திரம் சென்று சேர்வதை மற்ற அசுரர்கள் விரும்பவில்லை. அப்போது கசன் மிருத்யு சஞ்சீவினி மந்திரம் தனக்கு கூறுமாறு சுக்கராச்சாரியாரை மிகவும் வேண்டிக் கொண்டான். சுக்கராச்சாரியாரும் ஒரு வழியாக அதற்கு சம்மதிக்கிறார். ஆனால் அவர், மற்ற அசுரர்கள் உன்னை எப்படியும் கொன்று விடுவர், அதற்கு முன் அந்த மந்திரத்தை நான் உனக்கு உபதேசிக்கிறேன். அவர்கள் கொன்ற பின்பு உன் சாம்பலை நான் கரைத்து கொடுத்து விடுகிறேன். அப்போது என் வயிறு வீங்கி வெடித்து நான் இறந்து விடுவேன். நீ அந்த மந்திரத்தை என் வயிற்றுக்குள் இருந்து சொல்லி வெளியே வந்துவிடு. வெளியே வந்தவுடன் அந்த மந்திரத்தை மீண்டும் சொல்லி என்னையும் உயிர்ப்பித்து விடு என்று வேண்டிக் கொண்டார். கசனும் அவ்வாறே செய்தான். ஆனால் சுக்கராச்சாரியார் வயிற்றிலிருந்து கசன் மீண்டும் பிறந்ததால் நான் உனக்கு சகோதரன் முறை ஆகிவிட்டேன் தேவசேனா, உன்னை நான் மணக்க முடியாது என்று அவளிடம் கூறிவிடுகிறான். தேவசேனாவுக்கு கசன் கூறியதை கேட்டு மிகவும் கோபம் வந்து விடுகிறது. அவள் அவனை போகவிடாமல் அந்த 7 குன்றுக்குள் அடைத்து விடுகிறாள். தன் பலம் குறைந்ததால் கசனால் அதிலிருந்து வெளிவர முடியாமல் சிறைப்பட்டு விடுகிறான். அதை அறிந்த குரு பகவான் தன் மகனை எப்படியாவது விடுவிக்குமாறு இந்த குருவித்துறை ஸ்தலத்திற்கு வந்து பெருமாளை நோக்கி கடும் தவம் புரிகிறார். இங்கு செண்பகவனத்தில் மகாலட்சுமி தாயாரும் பெருமாளை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறாள். அதே மேகநதிக்கரையில் தான் குரு பகவானும் கடும் தவம் இருக்கிறார். அவரது தவத்தை கலைக்காமல் இருக்க பெருமாள் தனது சக்கரமான சக்கரத்தாழ்வாரை அனுப்பி தவம் கலையாமல் காவல் காக்க சொல்கிறார். இங்குள்ள சக்கரத்தாழ்வாரும் குரு பகவானும் சுயம்பு ஆவார்கள். பின் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் சித்திரங்கள் பூட்டிய தேரில் வந்து தனது சக்கரத்தால் 7 குன்றுகளையும் உடைத்து கசனை மீட்கிறார் பெருமாள். குரு பகவானுக்கு செண்பகவனத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் மகாலட்சுமி தாயாரையும் அழைத்து கொண்டு தம்பதி சமேதராக தவம் செய்யும் குரு பகவானுக்கு தரிசனம் தருகிறார். பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் போகவிடாமல் இருவரும் இங்கேயே இருந்து அருள் பாலிக்கும்படி குரு பகவான் வேண்ட இந்த ஸ்தலம் உருவானது. குரு பகவானுக்கு பரிகார ஸ்தலங்கள் நிறைய இருந்தாலும் இந்த ஸ்தலம் மட்டுமே குரு தோஷம் முழுவதுமாக நீக்கும் குருதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். குரு பகவான் மட்டுமே நவகிரகத்தில் முழு பலம் பெற்ற சுபகிரகம் ஆவார். திருமணம், குழந்தை பேறு, வாழ்வின் இடர்பாடுகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்யும் அற்புதமான குருஸ்தலம் இது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள்.
எல்லோரும் இந்த தலத்திற்கு வந்து தரிசனம் செய்து குரு பகவான் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை இந்த கதையை கேட்டவர்களுக்கு மிகவும் நன்றி. இவ்வாறு பல கோயில்களை பற்றிய ஸ்தல வரலாறுகள் மற்றும் சிறந்த நன்மை தரக்கூடிய கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.